தமிழ்நாட்டுல பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னாக்க அதிமுகவிற்கு அப்பேற்பட்ட கூட்டணியே தேவையில்ல.
இப்படி கிறுக்குத்தனமா ஒரு கும்பல் ஒன்று கிளம்பியிருக்காங்க. பிஜேபி கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னா பிஜேபி கிட்ட கூட்டணியே தேவையில்லை அப்படின்னு லூசுத்தனமா பேசிட்டு இருக்காங்க. சரி, இப்படி பேசுறாங்களே இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களோட ப்ரொஃபைலை போய் செக் பண்ணி பார்த்தேன். உண்மையிலே பேரதிர்ச்சியா இருந்தது. முழுக்க முழுக்க ஏடிஎம்கே சப்போர்ட்டர்ஸா இருக்காங்க. அதுவும் சாதாரண சப்போர்ட்டர்ஸ் கிடையாது, தலைமை கிட்ட நெருக்கம் காட்டக்கூடிய, நெருக்கம் காட்டிட்டு இருக்க சப்போர்ட்டர்ஸா இருக்காங்க. சரி, இப்படி இருக்கவங்க எதற்காக இந்த கூட்டணியில பிளவை ஏற்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க, ஒரு வன்மத்தோட ஏன் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு போய் பார்த்துட்டு அவங்களோட பதிவுகளை படிச்சு பார்த்தேன். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கோபம் தான் வந்தது. அண்ணாமலை அவர்களை தனிப்பட்ட முறையில் கொச்ச கொச்சையா விமர்சனம் பண்ணி வச்சிருக்காங்க.
நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல தவிட்டு தற்கூரி அண்ணாமலை என்ன பேசியிருக்காருனாக்க,
அண்ணாமலை அவர்கள் இப்போ மாநில தலைவர் பதவியில கிடையாது, எந்த பதவியிலையும் கிடையாது, சாமானிய ஒரு தொண்டரா அவர் வந்து பணியாற்றிட்டு இருக்காரு. அவரை ஏன் தேவையில்லாம இவங்க சொறிகிறாங்க அப்படின்னு போய் பார்த்தா, அண்ணாமலை அவர்கள் பிஜேபி தமிழகத்தில் ஆட்சிக்கு கொண்டு வரணும்னு சொல்றாங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் இந்த கூட்டணியில பிஜேபிக்கு அதிக இடங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, எல்லாத்துக்கும் மேல பிஜேபி அங்கம் வகிக்கிற கூட்டணி ஆட்சி தான் 2026 அமையணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசிட்டு இருக்காரு, மேல்மட்ட தலைவர்கள்ட்ட வலியுறுத்திட்டு இருக்காரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மீது வன்மத்தை கக்கி வச்சுட்டு இருக்காங்க. யோ, இதெல்லாம் வந்து அண்ணாமலை அவர்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களோட விருப்பமே அதுதான். பிஜேபி அங்கம் வகிக்கிற கூட்டணி ஆட்சி 2026 அமையணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தொண்டனோட விருப்பமா இருக்கு. ஆனா அண்ணாமலை அவர்களை திட்டமிட்டு அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்ணி இவங்க விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் கிடையாது, கட்சிக்குள்ளேயே பிளவு ஏற்படுத்துற மாதிரி நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, அவர் வந்து ரொம்ப நல்லவரா இருக்காரு, ஆனா அண்ணாமலை அவர்கள் ரொம்ப கெட்டவர் அப்படிங்கிற மாதிரி இந்த குரூப் பயங்கரமான வன்மத்தோட ஒரு விஷயத்த பண்ணிட்டு வராங்க.
ஓட்டே வேணாம், பாஜக ஓட்டு வேணாம், பாஜக உறவு வேணாம், இவனுங்களை சேர்த்துக்கிட்டாங்க புதகுழியை தான் கொண்டு போய் தள்ளுவானுங்க. ஏன் நாங்க இவ்வளவு பேசுறோம்னாக்க, அந்த நயினார் நாகேந்திரன் அவருடைய முகத்திற்காக தான் இவ்வளவு நாள் நாங்க பொறுமையா இருந்தோம்.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்ப டிஎம்கேல இருக்காங்கல்ல, இந்த காங்கிரஸ் மாதிரியோ அந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் மாதிரியோ பிளாஸ்டிக் திருமா மாதிரியோ அந்த மாதிரி கட்சிகளா இருந்திருந்தா, ஐயா சொல்லுங்க சாமி, நான் உங்களுக்கு டயருக்கு கீழே இருக்கிற சாமி அப்படின்னு அப்படி போயிருப்பாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி டிஎம்கேக்கு, குறிப்பா அந்த திராவிடத்துக்கு ஆல்டர்னேட்டிவா இன்னைக்கு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கு. அது மட்டும் கிடையாது, 12 விழுக்காடு கட்சியா பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வளர்ந்து நிற்குது. அதற்கான மரியாதையை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் கட்சியும் நிச்சயமாக எதிர்பார்க்க தான் செய்யும். ஆனா அதை எதிர்பார்க்கிறதே தவறு அப்படின்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சி அதுக்கு பொறுப்பல்ல. அதுவும் அண்ணாமலை அவர்களை விமர்சிச்சுட்டு இந்த கூட்டணி ஒன்னா நிற்கும், ஒன்னா ஜெல்லாகி தொண்டர்கள்லாம் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா அதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி தனி, அண்ணாமலை அவர்கள் தனி அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டரும் அண்ணாமலை அவர்களை எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா, தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட சித்தாந்த முகமாக தான் அண்ணாமலை அவர்களை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் மீது மிகப்பெரிய மதிப்பு மரியாதை வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்துல இதே திராவிட கட்சிகள் என்ன சொன்னாங்க? பாரதிய ஜனதா கட்சி நோட்டாவுக்கு கீழே கட்சி, ஒத்த ஓட்டு பாஜக அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட கட்சியை மிகப்பெரிய உச்சத்துக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. நடையா நடந்திருக்காரு. ஒவ்வொரு தொகுதிக்கும், தமிழகத்தில் இருக்கிற அனைத்து தொகுதிகளுக்கும் போயிருக்காரு. தொண்டக்கிளியா பேசியிருக்காரு, தொண்டக்கிளியா பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட உழைப்பு தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட தலைவரை விமர்சிச்சுட்டு இந்த கூட்டணி ஜெல்லா இருக்கணும், ஒன்னா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா உண்மையிலேயே அதை விட கிறுக்குத்தனம் வேற எதுவுமே கிடையாது. சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன். இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2014 தனி பெரும்பான்மையோட பிஜேபி எம்பிக்கள் தனி பெரும்பான்மையோட வந்து பிஜேபி ஆட்சி அமைஞ்சது. அப்படி இருக்கையில கூட பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட்டணி அரசாங்கத்தை தான் அமைச்சாரு. 2019 2014 விட 300க்கு மேற்பட்ட எம்பிக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமே இருந்தது. தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்க முடியும், எந்த கட்சிகளோட தயவுமே தேவையில்லை. அப்படி இருந்த போதும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட்டணி அமைச்சரவை தான் அமைச்சாரு. கூட்டணிக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்தாரு. அப்படி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே அப்படி அங்கீகாரம் கொடுக்கல, இவங்கெல்லாம் யாரு? ஜெயலலிதா அம்மையார் போல மிகப்பெரிய ஜாம்பவானா, மிகப்பெரிய தலைவராக இருந்தாங்களா? இவங்களுக்கு அந்த ரெட்டலை அப்படிங்கிற அட்ரஸ் இல்லைன்னா இவங்கெல்லாம் அட்ரஸ் இல்லாமல் போயிடுவாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் பேசுகிற பேச்செல்லாம் அப்பா என்ன பேச்சு. இப்படி அண்ணாமலை அவர்கள் மீது இவங்களுக்கு ஏன் அவ்வளவு வன்மம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியல்ல தனித்துவமான ஒரு தலைவராக இருக்காரு. நம்மளாம் சின்ன வயசுல பேசியிருப்போம், ஒரு இளைஞன் வந்து அரசியலுக்கு வரணும், நல்லா படித்தவங்க அரசியலுக்கு வரணும்னு நினைச்சிருப்போம். அதை நம்முடைய கனவுகளெல்லாம் நிறைவேற்றுற மாதிரி வந்தவர் தான் அண்ணாமலை அவர்கள். அதனால அண்ணாமலை அவர்களை ஒட்டுமொத்த தமிழகமும் இன்னைக்கு கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா நீங்க வேணா யார் எந்த சேனலை வேணா எடுத்து பாருங்க, அண்ணாமலை அவர்கள் பேசினா, அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்தா அதிக மக்கள் அதை பார்த்துருப்பாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், இவங்க பேசுனதெல்லாம் மக்கள் அதிகமாக பார்த்துருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாருன்னா அது வந்து ஒரு 10 புத்தகத்துக்கு சமம். அந்த அளவுக்கு டேட்டா இருக்கும், அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் இருக்கும். அப்படி அண்ணாமலை அவர்களுடைய சமீபத்தில் கூட ஒரு 1.5 மணி நேரம் பிரஸ் மீட் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா செய்தியாளர் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் சரளமாக டேட்டாவோட அதிரடி அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பதில் இருக்க, அதெல்லாம் மிகப்பெரிய வைரலாக போச்சு. அதனால தான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நடுக்கம், பயம். என்னையா இது, அண்ணாமலை அவர்கள் பெரிய அளவில் வளர்ந்துகிட்டு இருக்காரு, நம்ம தலைவர்களால் அந்த அளவுக்கு வளர முடியலையே, துண்டுச்சீட்டு இல்லாமல் நம்ம தலைவர்களால் பேச முடியலையே அப்படின்னு அண்ணாமலை அவர்களை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு ரெண்டு கட்சிகளும் வேலை பார்த்துட்டு வராங்க. என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 தேர்தலில் திமுகவை ஓட ஓட விரட்டணும் அப்படின்னு மக்கள் முடிவெடுத்துட்டாங்க. அந்த முடிவுக்கேற்ப இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா தேவையில்லாம தலைவர் அண்ணாமலை அவர்களை போன்ற தலைவர்களை விமர்சனம் பண்றது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விமர்சனம் பண்றது அப்படின்லாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த கூட்டணி ஜெல்லாகி ஒன்னா வேலை பார்க்கறது ரொம்ப சிரமமா போயிடும். இனிமேவாவது இதெல்லாம் விட்டுட்டு திருந்தி ஒன்னா வேலை பார்த்தா நிச்சயமாக திமுகவை ஓட ஓட விரட்டி இந்த கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா மாறி இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து உறுதியா சொல்றாங்க.
அண்ணா,
தமிழகத்தில் 2026ல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படின்றாங்க.
நான் ஏதாச்சும் பேசினா தேவையில்லாம பஞ்சாயத்து வேண்டாம், அதனால அது வேண்டாங்க அண்ணா.
இல்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லுங்க.
அண்ணா, நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியில எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஆனா இன்னைக்கு நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. முடிவுக்கு தொண்டனாக நாங்கள் கட்டுப்படுகின்றோம். அது எங்களுடைய தலைவர் நயினார் அண்ணா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் சொல்லுவாங்கன்னா இதுக்குள்ள நான் போக விரும்பல.
ஏன்னா கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டு
எனக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் என்னுடைய இதயத்துக்குள்ள அது இருக்கட்டும். நேரம் வரும்போது பேசுவாங்க
கூட்டணியில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியுமே மாறி மாறி கருத்து சொல்றது வந்து மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
அண்ணா. அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாங்க அண்ணா. அண்ணா, இதுக்கு பதில் சொல்ற சரியான தலைவர் வரும்போது அவங்ககிட்ட கேளுங்க அண்ணா.